வணக்கம் உறவுகளே, நம்மளோட தாய்ப்புறாவும் முட்டையும் அப்படியே தான் இருக்குது. நாம் கடலுக்கு வந்திருக்கோம். அவங்களும் கூட வந்துட்டாங்க நம்ம கூட தொழிலுக்கு. பாருங்கள் உறவுகளே, அப்படியே அடை காத்துட்ருக்கு. அவங்களுக்கும் ஒரு தொந்தரவும் இல்லாமல் நாம் அதுக்கு சாப்பாடும் தண்ணியெல்லாம் அதுக்கு நேர் கீழே வச்சுருக்கோம். அவங்க தேவைப்படும் போது வந்து சாப்பிடட்டும். அமைதியாக அடை காத்துட்ருக்காங்க. பாருங்கள் உறவுகளை, நாம் தேவையான சாப்பாடு தண்ணியெல்லாம் வச்சிட்டோம். அவங்க சந்தோஷமாக சாப்பிடட்டும். நாமளும் சந்தோஷமாக கடலுக்கு வந்திருக்கோம். நாமளும் உறவுகளை சந்தோஷமாக கடலுக்கு வந்திருக்கோம். நல்லபடியாக தொழில் பண்ணிவிட்டு நாமளும் திரும்பும்போது அவங்களையும் அவங்க இடத்துக்கே கொண்டு போய் விட்டுறலாம். புறாவையும் நம்ம ரெண்டு சின்ன போட்டுகளும் ரெண்டு சைடில் இருக்குது. நாம் இன்றைக்கி நான் வந்திருக்கோம். வந்து கடலுக்கு தொழில் இன்னும் பண்ணலை. இனிமேல் தான் சாயங்காலத்துலேருந்து தான் தொழிலை ஆரம்பிப்போம். ஓகே உறவுகளே, பாய்.